சங்கினா என்னன்னு தெரியுமா? சங்கினா என்னன்னு தெரியுமா? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
சங்கி அப்படின்னா தப்பான வார்த்தைலாம் இல்லப்பா. சங்கி அப்படின்னா நண்பன் அப்படின்னு அர்த்தம். சங்கி அப்படின்னா தோழன் அப்படின்னு அர்த்தமா. சரி, இதெல்லாம் சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம சங்கி சீமான், அதாவது நண்பர் சீமான் அப்படின்னு அன்பா சொன்ன இந்த சங்கி சீமான் ஒரு சங்கடமான கருத்து ஒன்று சொல்லி இருக்குது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நண்பர் சீமான் இல்ல இல்ல சங்கி சீமான் இப்ப என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை மரியாதை நிமித்தமா நேரில் போய் சந்திச்சிருக்காரு. சந்திச்சுட்டு அவர் கூட பவ்யமா நின்று ஒரு போட்டோவும் எடுத்து வச்சிருக்காரு.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இப்போ இந்த சந்திப்பை யாருமே இங்க வந்து தப்புன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஒரு சிறந்த நடிகர். சிறந்த நடிகர் மட்டும் இல்லாமல் அவர் வந்து மிக சிறந்த மனிதர்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா சினிமாவில் வந்து தன்னுடைய ஹீரோ பில்டப்புக்காக எல்லாரும் பயங்கரமாக வந்து முஸ்லீம்களை தீவிரவாதியாக சித்தரித்து காட்டும் போது கடைசி வரைக்கும் அந்த தப்பை செய்யாத ஒரே மனிதர். அதனால தான் அவர் இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இஸ்லாமிய சகோதரருக்கு ஒரு என்னமோ ஒரு பந்தம் இருக்கு. பஸ் கண்டக்டராக இருக்கும்போது டிரைவர்ஸ், கண்டக்டர்ஸ் எல்லாமே முஸ்லீம்ஸ். என் நண்பர் எல்லாம் அப்போ வந்து முஸ்லீம்ஸ் தான்.
இப்போ இந்த ரஜினிகாந்தை சீமான் ஏன் சந்திக்கணும் அப்படின்றது தான் வந்து இங்கே வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏன் அப்படின்னா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும் போது அவரை வந்து பயங்கரமாக திட்டி அவங்க குடும்பத்தையே பரம்பரையே தரைக்குறவா பேசினவர் தான் இந்த சீமானும் நாம் தமிழரும். இதே கேள்வியை சீமானை பார்த்தே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார். ஏன் சார் நீங்களே அவங்கள திட்டிருக்கீங்க, சங்கின்னு சொல்லியிருக்கீங்க, இப்போ அவர் கூடயே போய் மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறீங்களே, இது உங்களுக்கே முரணா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சீமான் ஒரு படுமொக்கையான காரணம் ஒன்று சொல்லுவார் பாருங்க.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கி சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், சீமான் கூட ரஜினியை பார்க்கறதுக்கு சீமான் கூடவே போன ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் துரைசாமி. இந்த ரவீந்திரன் துரைசாமி யாருன்னா எப்போ பார்த்தாலும் மோடி புகழ், RSS புகழ் பாடி பயங்கரமா திமுக மேல வன்மத்தை காட்டக்கூடிய ஒரு நபர். இந்த மோடி புகழ், RSS புகழ் பாடக்கூடிய இந்த ரவீந்திரன் துரைசாமி கூட சீமான் கூடவே ஓட்டிக்கிட்டு போகும்போது தான் நம்மளுக்கெல்லாம் ஒரு வேளை டவுட் வருது. ஏய், இவர் நண்பர் சீமான் தானோ, அதாவது இவர் சங்கி சீமான் தானோன்னு சொல்லி நமக்கெல்லாம் கன்ஃபார்மே ஆகுது.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஆமா, கஸ்தூரிக்கே சப்போர்ட் பண்ணி பேசினவர் தானே இந்த சீமானு. கஸ்தூரி பேசுனது என்ன அவ்வளோ பெரிய ஒரு குத்தமா அப்படின்னு சொல்லி கஸ்தூரிக்கே பயங்கரமா சப்போர்ட் பண்ணவர் தானே இந்த சீமான்.
அவசர அவசரமா போய் இவ்வளவு தனிப்படை போய் விரைந்து கைது பண்ணி உள்ள சிறைப்படுத்துற அளவுக்கு அது பெரிய குற்றமா என்ன?
ஒரு சமூகத்தையே அந்த புற சேவை செய்ய வந்தாங்க அப்படின்னு சொல்லி கொச்சையா பேசினாங்க கஸ்தூரி. அதுக்கு அது ஒன்றும் அவ்வளோ பெரிய குத்தம் இல்லையேன்னு சொல்லி கஸ்தூரிக்கு சப்போர்ட் பண்ணாரு சீமான். பூஜை அறைக்குள்ள உட்காந்து புஷ்பானை விட்டாரு நம்ம பாஜகவுடைய கேடி ராகவன். அப்போ அந்த விஷயம் சர்ச்சையா இருக்கும்போது யாருமே பண்ணாத தப்பையாங்க கேடி ராகவன் பண்ணிட்டாருன்னு சொல்லி கேடி ராகவனுக்கும் சப்போர்ட் பண்ணாரு. அண்ணாமலை கிட்ட வாட்ச் பில் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது வாட்ச் பில் கேட்கறதெல்லாம் என்னங்க ஒரு அரசியல், இதெல்லாம் நாகரிகமான்னு சொல்லி அண்ணாமலைக்கும் சப்போர்ட் பண்ணாரு. இப்போ இந்த பாஜக அபிமானி, RSS அபிமானி ரவீந்திரன் துரைசாமி கூட ரஜினி வீட்டுக்கு போயிட்டு வராரு. Seeman bro, what bro, it's a wrong bro.
What bro? It's very wrong bro.
Okay, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். சூப்பர் ஸ்டாரை மரியாதை நிமித்தமாக சந்திச்சது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ஒரு மரியாதைக்குரிய நபர் தான். ஆனால் அவரை இத்தனை நாளாக மரியாதைக்குரிய நபர்னு சொல்லி உங்களுக்கு இத்தனை நாளாக தெரியலையா? ஏன் இப்போ தெரிய வருது?
No comments, simply waste.
இப்போ ஏன் இந்த திடீர் மரியாதை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சீமான் வந்து ஒரு பெரிய கணக்கு ஒன்று போட்டு வச்சிருந்தாரு. விஜய் ரசிகர்கள் ஓட்டெல்லாம் எப்படியாவது வாங்கிடலாம், விஜய் கூடவே சேர்ந்து கடைசி வரைக்கும் வண்டியை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி என் தம்பி வரட்டுமே, என் தம்பிக்கு நான் துணை நிற்பேன்னு சொல்லி பஞ்சு டைலாக்லாம் பேசினாரு. ஆனா விஜய் கிட்ட கூட சேர்த்துக்கல. இதுல காண்டான சீமான் வந்து விஜயை பயங்கரமா எதிர்க்க ஆரம்பிச்சாரு. இவர் இப்படி எதிர்க்கிறதுனால விஜய் ரசிகர்கள் சீமானை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. அப்போ இந்த பொல பொழக்கிறதுனால சீமானுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு, ஆஹா விஜய் ரசிகர்கள் நமக்கு ஓட்டே போட மாட்டாங்க, அஜித் கட்சி ஆரம்பிச்சா அஜித்து கூட ஓட்டு போடுவாங்களே தவிர நமக்கு ஓட்டே போட மாட்டாங்கன்னு சீமானுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நாம் தமிழரை விட்டு பல நிர்வாகிகள் கட்சியை விட்டே காலி பண்ணி போயிட்டு இருக்காங்க. அதில் யார் யார் சொல்கிறேன்னு சொல்லி நல்லா பாருங்க. நேற்று மட்டும் கோவை வடக்கு நாம் தமிழர் கூட்டோட கலைப்பு, விழுப்புரம் வடக்கு மாவட்ட நாம் தமிழர் செயலாளர் அதிமுகவில் இணைந்தார், சேலம் மாவட்ட செயலாளர் வைரம் கட்சியை விட்டு விலகல், நெல்லை மாவட்ட நிர்வாகிகள் கட்சியில் இருந்து விலகல். இப்படி நாம் தமிழரே தினம் தினம் நாளுக்கு நாள் காலியாகிட்டே இருக்குது.
சைட்ல ஆகி போச்சுன்னா கடையை காலி பண்ணிட்டு ஊரா பக்கம் போயிடணும். வாடியா கீடியா கட்டி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதாமா. என்னடா இங்க இருந்த வண்டியா காணா?
சரி, விஜய் ரசிகர்களும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, கூட இருந்தவங்களும் கட்சியை விட்டு கொத்து கொத்தா போறாங்க. அதோட சுத்தி முத்தி பார்த்தாரு, சரி வண்டியை ரஜினி சார் பக்கம் விட்டு கொடு, ஏன்னா ரஜினி ரசிகர்கள்லாம் சும்மா தான் இருக்காங்க, அவங்க ஓட்டை எப்படியாவது வாங்கிடலாம்னு சொல்லி தான் இந்த மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் பேசியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே ரஜினி ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இந்த கழுகு, காக்கா, ஆமை, குள்ள, நரி இந்த மாதிரியான சண்டைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த சண்டையை வச்சு விஜய்க்கு எதிராக ரஜினி ஓட்டை மொத்தமாக கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் சீமான் போயிருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு சோசியல் மீடியால எல்லாரும் வைரலாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் டெக்னாலஜி.
சரி, மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லி சங்கி அப்படின்னா நண்பன், தோழன் இப்படிலாம் சொல்லி புது புது அர்த்த அகராதி கொடுக்குறாரு இந்த சீமான். இந்த சீமான் கடந்த காலங்களில் ரஜினிக்கு எப்படியெல்லாம் மரியாதை கொடுத்தாருன்னு சொல்லி கொஞ்சம் பார்ப்போமா? இதோ உங்களுக்காக.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
ரஜினி அரசியலுக்கு வரும்போது இங்க ஒரு வெற்றிடம் இருக்கு, அந்த வெற்றிடத்தை நான் நிரப்ப வருவேண்டா அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன அந்த வெற்றிடன்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு சீமான் வந்து எப்படியெல்லாம் மரியாதை நிமித்தமா ரஜினி அவர்களை பேசினாரு அப்படின்னு சொல்லி ஒரு குறும்படத்தை பாருங்க. அகத்தின் வழியே அகத்திற்குள்.
சொட்டரை போட்டு இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்லை. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது, இது என்ன வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்தை வெற்றிடம் இருக்குது?
இது எல்லாத்தையும் விட மோசம் நம்ம சாட்டை துரைமுருகன் தான். சாட்டை துரைமுருகன் இருக்காரு, அவர் வந்து சீமான் அழு அப்படின்னா அழுதுருவாரு, சிரி அப்படின்னா சிரிப்பாரு. இந்த சாட்டை துரைமுருகன் இந்த ரஜினி சீமான் சந்திச்ச இந்த போட்டோவை போட்டுட்டு இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, இது வெறும் ஆரம்பம் தான், நீங்க இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கிறது ப்ரோ அப்படின்னு சொல்லி விஜயை டேக் பண்றாரு. அப்போ விஜய் எதிர்க்க தான் நாங்கள் ரஜினியை சந்திச்சோம், ரஜினி ரசிகர்களோட ஓட்டை கவர்றதுக்கு தான் நாங்கள் இதை சந்திச்சோம் அப்படின்னு சொல்லி சாட்டை ஒளரி ஒத்துக்குச்சு.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
சரி, இன்னைக்கு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்லி போட்டோ போடுறாருல சாட்டை. இந்த சாட்டை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஜினி அவங்கள எவ்வளோலாம் மரியாதையா பேசியிருக்காரு சொல்லி அடுத்த குறும்படம் பாருங்க. அகத்தின் வழியே அகத்திற்குள்.
தெரியாம கேக்குறீங்க அண்ணன் கோச்சுக்குவாங்க. நீ பச்சை மராட்டிய மண்ணில் பிறந்த நீ பச்சை தமிழர்னா எங்க தாத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம், இல்லைன்னா உங்க ஆத்தா தப்பு செஞ்சுக்காரு அர்த்தம். ரெண்டுல ஏதோ இருக்கு. எங்க என் தாத்தா யாரோ திருநெல்வேலியில இருந்து கிளம்பி என் தாத்தா ஏதோ 50 வருஷம் முன்னாடி போக்குவரத்துமா இருந்திருக்கான் ஒண்ணு, இல்லைன்னா உங்க ஆத்தா அங்க வந்திருக்கா. என்னடா கூத்து?
ரஜினியோட தாயாரை இவ்வளோ கேவலமா பேசுற இந்த சாட்டை அடுத்து ரஜினிகாந்துடைய மகளையும் கேவலமா பேசுறாரு.
ஏதாவது இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் விட்டு கொண்டிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காரா உங்க ஆத்தா? உம்மா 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 சங்க அறுத்து போட்டுருவோம். சங்க என்ன மராட்டிய மண்ணில் பிழைச்ச பரதேசி நாயி, கர்நாடகாவில் பிறந்த நாயி தமிழ்நாட்டில் வந்துகிட்டு ஒரு தமிழனை கைது செய்யணும், கட்சியை தடை பண்ணணும். வேற மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், மொத்த சங்க அறுத்து போடுவோம், சங்க அறுத்து போடுவோம். பாத்துக்க ரஜினிகாந்த் ரசிகர்கள் உங்க பத்திரமா வீட்டுல இருந்துக்க, வெறி பிடிச்சு நிக்கிறோம். உன் மண்டையில இருக்கிற மண்டை ஓட்ட உன் மக சௌந்தர்யா கல்யாணம் கொடுத்த பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல வந்து தாலி எடுத்து வந்து எவன் கூட இருக்கானே தெரியல. அதை கண்டிக்க வக்கல உனக்கு. உன் மகன் மூத்த மருமக ஐஸ்வர்யாவுக்கு பிறந்த பிள்ளை யாருன்னு எங்க அண்ணன் சிம்பு ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்த குடும்பம் நாண்டுகிட்டு தானே சாகணும், நாண்டுகிட்டு சாகணும்டா.
இது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம சாட்டையோட ட்விட்டர் பக்கம்லாம் போனீங்கன்னா அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். எப்பவுமே ரஜினி வந்து ரஜினின்னு சொல்ல மாட்டார், ரா சுன்னி அப்படின்னு தான் சொல்லுவார். ரஜினியை வந்து பைத்தியம் அப்படின்னு சொல்லுவார், மென்டல்னு சொல்லுவார். ரஜினி ரசிகர்களை கீழ்ப்பாக்கன்னு தான் சொல்லுவார். அதாவது பைத்தியங்கள் அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாராம். இப்படி கலாய்க்க வேண்டியதெல்லாம் திட்ட வேண்டியதெல்லாம் திட்டி முடிச்சுட்டு இப்போ திடீர்னு வந்து மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறாங்களாம்.
பெண்கள் ஆண்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. தன்னை ஒரு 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 குடும்பத்துடைய ஒரு அக்காவை அசிங்கப்படுத்துற வார்த்தையை வந்து எந்த அடிப்படையில் அந்த வார்த்தையை அவர் பேசின வார்த்தையை சொல்ல முடியாது. அதுவும் சட்டையை மடிச்சு கட்டிக்கிட்டு அப்படியே அந்த வார்த்தையை பதிவு பண்றாரு.
மொத்த சங்க போடுவோம்.
வளர்ந்த விதம் அப்படி. அந்த கட்சியே அப்படித்தான் பேசும். அது நாகரிகமற்று பண்பாடற்று பேசிதான் ஒருமையில பேசுவது, கேவலமாக பேசுவது, கெட்ட வார்த்தையில பேசுவது வந்து இந்த கட்சியில நீங்க என்ன
பேச்சு வாக்கில் இன்னொரு குறும்படத்தை காட்ட மறந்துட்ட பாருங்க. இப்போ சங்கின்னு சொன்னா நண்பன் தோழன் சொல்லிலாம் கதை கட்டுறாரு சீமான். இந்த சீமான் கிட்ட இதுக்கு முன்னாடி சங்கின்னு சொன்னா அவர் என்னெல்லாம் சொன்னாருன்னு சொல்லி அடுத்த குறும்படத்தை பாருங்க. அகத்தின் வழியே அகத்திற்குள்.
சொங்கி பயல்களா, யாரடா பார்த்து யாரடா சங்கிங்கிற? செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்புன்னு பார்த்துக்க.
இது எல்லாத்தோட பிரமாதமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இப்போ போன வாரம் நடந்தது. போன வாரத்துல சீமான் ஒரு அற்புத கருத்து ஒன்று சொன்னாரு. அந்த வீடியோவும் போடுறேன். எல்லாரும் மனசை திடமா வச்சுக்கோங்க, காதுல பஞ்சு வச்சுக்கோங்க.
அவர் தெரியாம சொல்றாரு, நான் 5 வயசுல இருந்து இந்த களத்துல இருக்கேன். 5ஆப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவில் இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்தில் பேரணிக்கு போகும்போது சின்ன பையனாக கொடி பிடிச்சிட்டு போனது எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ இருந்து இருக்கேன்.
இவர் 5 வயசுல இருந்து களத்துல இருக்காராம். 5வது வகுப்பு படிக்கும்போது கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சி சிவகங்கை மாவட்ட கலெக்டர் ஆபீசர் நோக்கி பயணம்லாம் போயிருக்காராம். இந்த வீடியோ பார்க்கும்போது என்னுடைய 7ஆம் அறிவுல ஏதோ ஒரு விஷயம் தப்பா பட்டுச்சு. அதோட உட்காந்து தேடி பார்த்தேன். பயங்கர அதிர்ச்சி எனக்கு. என்ன அப்படின்னா, சீமான் பிறந்தது 1966. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாரு, நான் 5ஆம் வகுப்பு படிக்கும் போது அப்படின்றாரு. 66ல் ஒரு பையன் பிறந்தான் அப்படின்னா அவன் 5வது படிக்கும் போது எந்த ஒரு பையனாக இருந்தாலுமே 10 வயசு இருக்கும். சரி, இவர் சரியா படிக்கலைங்க, படிக்கிற காலத்துல கூட படிக்கிற பசங்கள்ட்ட அவன் கதையெல்லாம் சொல்லிட்டு படிப்பு மண்டையில ஏறல அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு 12 வயசுல 5ஆம் வகுப்பு படிச்சிருப்பாரு. 1966ல் பிறந்த இவர் 12 வயசுல 5ஆம் வகுப்பு படிச்சா கூட 1978 தான் ஆகுது. 1978ல சிவகங்கைன்னு சொல்லி ஒரு மாவட்டமே இல்லை. ஏன்னா சிவகங்கைன்னு ஒரு மாவட்டம் உருவானது 1985 தான். 1978ல சிவகங்கைன்னு ஒரு மாவட்டமே இல்லை. இல்லாத ஒரு மாவட்டத்தில் இல்லாத ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் யார் கூட சேர்ந்து போராட்டத்துக்கு போனீங்க? Seeman bro, wrong bro.
What bro, it's very wrong bro.
ஆக மொத்தம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது, ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி பேசுறது. நேத்து ரஜினி சங்கி, இன்னைக்கு மரியாதை நிமித்தமான நண்பர். இப்படி நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நிலைப்பாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு கருத்துல பேசுறதுனால தான் உங்க கூட ஒருத்தரும் இல்லாம கட்சி காலியாயிட்டே போகுது. இப்படியே போனா கடைசியில நீங்க மட்டும் தனியா நின்று தான் கத்திக்கிட்டே இருக்கணும்.
நானும் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? நானும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை.
ஓகே, இன்னைக்கு மசால் வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.